எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். பால், கூடுதல் தகவல் சொல்லுங்க.
அது வகுப்பு வாரிய சட்ட மசோதாவானது இன்று பிற்பகல் ஒரு மணி வாக்கில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் செய்வதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்தார்கள். குறிப்பாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இந்த மசோதாவை அறிமுகப்படுத்துவதற்கு, தாக்கல் செய்வதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். திமுக சார்பில் பேசிய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கடுமையான எதிர்ப்பினை வந்து பதிவு செய்தார். குறிப்பாக இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவானது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, மத சுதந்திரத்துக்கு எதிரானது, அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. குறிப்பாக இந்த இஸ்லாமியர்களை குறிவைத்து இந்த மசோதா கொண்டு வரப்பட்டிருப்பதாக அவர் பல்வேறு பல்வேறு அம்சங்களை குறிப்பிட்டு பேசினார். ஆகவே இந்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதே போன்று காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இந்த மசோதாவானது இஸ்லாமிய மதத்திற்கு எதிராக வேண்டுமென்றே திட்டமிட்டு கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதாவாக இருக்கிறது என்று கூறினர். ஆகவே இந்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று அனைவரும் வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்துதான் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேர விவாதத்துக்கு பிறகு தற்போது மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. அம்மசோதாவை தாக்கல் செய்த அதாவது சிறுபான்மையினர் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த மசோதாவை தற்போது நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளின் கூட்டுக்குழு ஆய்வுக்காக அனுப்ப முன்மொழிந்திருக்கிறார். கடுமையான எதிர்ப்பினை எதிர்க்கட்சிகள் இந்த மசோதா தாக்கல் செய்தது முதல் தெரிவித்து பேசியதை தொடர்ந்து, எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து மசோதா தற்போது நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளினுடைய கூட்டுக்குழு ஆய்வுக்காக தற்போது அனுப்பப்பட்டிருக்கிறது. மாசி.
தகவலுக்கு நன்றி பால்.